வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷார்ட் வீடியோக்களை பார்ப்பது போல லாங் வீடியோக்களையும் பார்த்து பழகுங்கள். லாங் வீடியோவில் மட்டும்தான் நாம் நிச்சயமாக நிறைய விஷயங்களையும் எலாபரேட்டாக சொல்ல முடியும். ஷார்ட் வீடியோவில் டைம் இல்லாத காரணத்தினால் அதிகமாக பேச முடியாது. லாங் வீடியோவில் மட்டும்தான் நிறைய மேட்டர்களை சொல்ல முடியும். இதில் இப்பொழுது நாம் எந்த கல் யாருக்கு எப்படி உபயோகப்படுகிறது என்பதை பற்றியெல்லாம் பார்த்தோம். இப்போது கோமேதகம் என்ற கல் யார் அணியலாம், அது என்ன செய்யும்? கோமேதகம் என்ற கல், கோமேதகம், கோவென்றால் பசு, மேதகம் என்றால் அதனுடைய சிறுநீர். கோமேதகம் என்பது பசுமாட்டின் சிறுநீர் போல் இருப்பதால், அந்த கலரில் இருப்பதால் கோமேதகம் என்று பெயர். கோமேதகம் ராகு என்ற கிரகத்துக்கு உண்டான கல். ராகு திசை நடப்பவர்கள், ராகுவின் பலம் தேவைப்படுபவர்கள், ராகுவினால் தோஷமடைந்தவர்கள், இவர்கள் இந்த ராகு கல்லை அணிய வேண்டி வரும். ராகு திசை வந்தவர்கள் அணிந்தால் நிச்சயமாக பெரும் பலன் இருக்கும். இந்த ராகு என்ன செய்யும் என்றால் பெரும் புகழ், பெரும் பணம், பிரம்மாண்டம், பெரும் அமைப்பு, பதவி, அரசாங்க உதவி, அரசாங்க பதவி, அரசியல் லாபம், அரசாங்க லாபம், அரசாங்க கான்ட்ராக்ட், இப்படி அரசியலிலும் அரசாங்கத்திலும் பெரும் புகழும் பணம் ஈட்டக்கூடியது ராகு. வியாபாரத்திலும் தந்திரமாக பணம் ஈட்டக்கூடியது ராகு. காதலிலும் வெற்றி பெறுவது ராகு. குடும்பத்திலும் வெற்றி பெறுவது ராகு. எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி, குருடாம்போக்கான வெற்றி. தகுதி இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அதிர்ஷ்டவசமாக வெற்றியை பெறும் ராகு. ராகு எந்த இடத்தில் இருந்தால் எப்படி செய்யும்? ராகு பொதுவாக 3ஆம் இடம், 6ஆம் இடம், 11ஆம் இடத்தில் இருக்க வேண்டும். லக்னத்திற்கு 3, 6, 11 இவற்றில் இருந்தால் நல்லது செய்யும் என்பது ஒரு கணக்கு. இது தவிர கேந்திரத்தில் இருந்தால் நல்லது செய்யும் என்பது அடுத்த கணக்கு. கேந்திரம் என்பது லக்னத்திற்கு கேந்திரம் என்று பலர் சொல்லுவார்கள். இருந்தாலும் சந்திரனுக்கு கேந்திரத்தில் இருந்தால் நன்மைகள் அதிகமாக இருக்கும் என்று பலதீபிகை சொல்கிறது. பலதீபிகை என்ற நூலில் கூட சந்திரனுக்கு கேந்திரம் பெற்ற ராகு பெருத்த யோகத்தை செய்வார் என்றுதான் சொல்லுகிறது. திரிகோணத்தில் இருக்கும் ராகு அந்த திரிகோண இடத்திற்கு சில தோஷங்களை உண்டு பண்ணிவிட்டு யோகம் செய்வார். உதாரணத்துக்கு 5இல் இருந்தால் 5ஆம் இடத்தை சற்று கெடுப்பார். பூர்வ புண்ணியம் இல்லாமல் போகலாம், குழந்தைகள் இல்லாமல் போகலாம். ஆனால் திசை வரும்போது யோகம் வரும். 9ஆம் இடத்தில் இருந்தால் தந்தையார் இல்லாமல் போகலாம், பூர்வீக சொத்து இல்லாமல் போகலாம், தாயாருடன் தந்தையுடன் தாயாருடன் சண்டை இருக்கலாம், பிரிந்து இருக்கலாம், சில பாக்கியங்கள் இல்லாமல் போகலாம். ஆனால் ராகு திசை வரும்போது பெருத்த யோகம் உண்டாகும். இப்படி திரிகோணத்தில் இருக்கும்போது சில விஷயங்களை கெடுத்துவிட்டு பல விஷயங்களை கொடுக்கும். ஆனால் கேந்திரத்தில் இருந்தால் எல்லாமே முழுமையாக நன்மையே தரும். 4ஆம் இடத்தில் இருந்தால் படிப்பு வரும், 7ஆம் இடத்தில் இருந்தால் திருமணம், 10ஆம் இடத்தில் இருந்தால் தொழில், லக்னத்தில் இருந்தால் மேன்மை, புகழ். இப்படியே கூட எடுத்துக்கொள்ளலாம். இப்படி 1, 4, 7, 10 இருப்பது நல்லது. அதிலும் சந்திரனுக்கு 4, 7, 10 இருப்பது மிக நல்லது. சந்திரன் கூட சேர்ந்து இருப்பது நல்லதல்ல. சந்திரனுடன் சேர்ந்து ஒரே ராசியில் ராகு இருந்தால் ராகு திசை நன்மை தராது, சந்திரனுக்கு கெடுதல் தரும், அதாவது உடம்பை பாதிக்கும். எனவே இந்த ராகு இப்படிப்பட்ட அமைப்பில் இருந்தால் ராகுக்கு சாரம் பார்க்க வேண்டியதில்லை. ராகு சேர்ந்த கிரகத்தின் பலனை தரும். இப்படியெல்லாம் இருக்கும்போது இந்த ராகு கல்லை யார் அணியலாம் என்றால், ராகு சந்திரனுக்கு கேந்திரத்தில் இருந்தால் அணியலாம், ராகு லக்னத்துக்கு கேந்திரத்தில் இருந்தால் அணியலாம், ராகு திரிகோணாதிபதி என்று சொல்லக்கூடிய 5 கூடிய கிரகம் 9 கூடிய கிரகத்துடன் சேர்ந்திருந்தால் அணியலாம், ராகு கேந்திராதிபதிகளுடன் சேர்ந்திருந்தால் அணியலாம், ராகு 3ஆம் இடம் 6ஆம் இடம் 8ஆம் இடத்து அதிபதிகளுடன் சேர்ந்திருந்தால் அணியக்கூடாது. ராகு கல்லை அணியக்கூடாது. ராகுவே 8ஆம் இடத்தில் இருந்தாலும் ராகு கல்லை அணியக்கூடாது. ராகுவே 6ஆம் இடத்தில் இருந்தால் அணியலாம். 3, 6, 11 யோகம். அணிந்தாலும் அணியாவிட்டாலும் யோகம் செய்யும் இடம் 3, 6, 11. அணிந்தால் பெருத்த யோகம் தரக்கூடியது சந்திரனுக்கு கேந்திரம் என்று சொல்லக்கூடிய சந்திரனுக்கு 4, 7, 10ஆம் இடம், அல்லது யோகாதிபதிகளுடன் சேர்ந்த ராகு, அல்லது கேந்திர அதிபதிகளுடன் சேர்ந்த ராகு. இப்படியாப்பட்ட ராகு மட்டும் நன்மையை செய்வார். ராகுவை குரு பார்க்க வேண்டும். குரு பார்த்தால் யோகம் என்பதெல்லாம் இல்லை. ராகுவை குரு பார்த்தாலும் பார்க்காவிட்டாலும் சனியே பார்த்தாலும் கூட ராகு தன் யோகத்தை தன் பாட்டுக்கு செய்யும். ராகு திசை வருவது என்பது அபூர்வம், அது ஒரு பெரிய யோகம். அது நிச்சயமாக ரிஷபலக்னம், துலா லக்னம், மிதுனம் கன்னி லக்னம், மகர கும்ப லக்னத்துக்கு பெருத்த யோகத்தை நிச்சயமாக தரும். மிச்ச லக்னங்களுக்கு யோகம் தரும். ஆனாலும் அந்த யோகம் சுமாரானதாக இருக்கும். இந்த ராகு திசையில்தான் பெரும் பலனை எல்லோரும் பெரும் பணத்தையும் ஈட்டுகிறார்கள். மாயாஜாலம் போல வெள்ளம் போல பணத்தையும் புகழையும் ஈட்டக்கூடிய ஒரு திசை ராகு திசை. ராகு திசை ராகு நல்லபடியாக ஜாதகத்தில் அமர்ந்து ராகு திசை வந்தவர்கள் நான் சொன்ன மேற் சொன்ன கருத்துப்படி அந்த கண்டிஷன்கள் படி அந்த கட்டுப்பாட்டிற்குள் இருந்தால் நிச்சயமாக ராகுவினுடைய கல் என்று சொல்லக்கூடிய கோமேதக கல் அதை அணியலாம். அதை தங்கத்திலும் அணியலாம், வெள்ளியிலும் அணியலாம். அதில் ஒரு சீக்ரெட் என்னவென்றால், நல்ல இடத்தில் அமர்ந்து செய்ய வேண்டியதற்கு அணிய வேண்டியது என்றால் மேஷ லக்னம், சிம்ம லக்னம், கடக லக்னம், விருச்சிக லக்னம், தனுசு லக்னம், மீன லக்னமாக இருந்தால் தங்கத்தில் அணியலாம்.
ரிஷபலக்னம் துலா லக்னம், மிதுன லக்னம் கன்னி லக்னம், மகர லக்னம் கும்பலக்னம் என்று சொல்லக்கூடிய சனி புத சுக்கிரன் வீடு லக்னாதிபதியாக வந்தால் வெள்ளியில் அணிந்தால் நல்லது. இவர்கள் வெள்ளியில் கோமேதகக்கல் அணிய வேண்டும். இப்படி கோமேதகக்கல்லை அணிந்து ராகு திசையை பூஸ்ட் செய்து உற்சாகப்படுத்தி நன்மைகளை செய்யலாம். ராகு திசையில் மேற்கொண்டும் நன்மைகள் அடைவதற்கு ராகு திசை வந்தவுடன் ராகு கிரகத்திற்கு ஒரு அர்ச்சனையோ அபிஷேகமோ செய்வது நல்லது. ராகு திசை வந்தவர்கள் பாம்பு புற்றில் பால் ஊற்றுவது நல்லது. ராகு 7இல் இருக்கிறது, 2இல் இருக்கிறது, திருமண தடையாக இருக்கிறது என்றால் ராகு திசை வந்துவிட்டால் திருமணம் நடக்கும். வரும் வரை திருமணம் நடக்காது என்ற காரணத்தினால் ராகு பரிகாரம் செய்கிறார்கள். இப்படி ராகுவை பற்றி பேசுவதற்கு 15 வீடியோ வேண்டும். எனவே இந்த ராகுவினுடைய கல்லை யார் போட்டுக்கொள்ளலாம், கோமேதகம் யாருக்கு பொருந்தும் என்பதை பார்த்த இந்த மட்டில் இந்த வீடியோவை முடித்துக்கொண்டு மீண்டும் பல பல விஷயங்களில் தொடர்ந்து பேசுவோம். வாருங்கள். நன்றி, வணக்கம்.